வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகே அம்மா, வீடியோ ஆடியோலாம் கரெக்டாக இருக்காம்மா? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Thirukumaran online shopping. So எல்லோரும் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. வீடியோ ஆடியோலாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். மெயினாக சிக்னல் கரெக்டாக கிடைக்குதான்னு பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு என் ஃபேஸ் உடஞ்ச மாதிரி வீடியோவில் வருது. ஸோ அதனால தான் பாருங்கள், வீடியோ ஆடியோலாம் கிளியராக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஹாய் அக்கா, கொஞ்சம் பிளாக் அடிக்குதாம்மா ஜான்சி? ஓகே, பிளாக் அடிக்குதா? Sumathi ma'am hi, Revathi ma'am hi. தெரியுதானே தெரியல. தெரிஞ்சதுதானே பரவாயில்லையே. டவர் தானே இஷ்யூமெண்ட்டாக இருக்கு. டவர் இருந்துச்சுன்னா நானே ஃபேஸ். மா பிளாக் ரொம்ப அடிக்குதா? வீடியோஸ் கிளியராக இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நான் கொஞ்சம் ஃப்ரண்ட் கேமரா போட்டு கூட நான் ஷோ பண்ண முடிஞ்சால் ஷோ பண்ணுறேன்.
கூழ் சுங்குடி இப்போ தான் கேள்விப்படுறீங்க, ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோமா? கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ அதை மட்டும் சொல்லுங்கள். பிளாக் அடிக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க, பிளாக்காக இருக்கா? டவர் இஷ்யூவால் எனக்கும் கஷ்டமாக இருக்குது. ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாமே சோலோடுமா, பீசஸே இல்லை, சுத்தமாக பீசஸே இல்லை. நான் கண்டிப்பாக ரிப்பீட் கலெக்ஷன் வரும், வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம கொண்டு வருவோம். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க ப்ளீஸ். வீடியோ கிளியராக இருக்கா? இது நான் எதுக்காகனா உங்களுக்கு சாரியை ஃபுல்லாக ஷோ பண்ண ஈஸியாக இருக்கும். சில பேர் இப்போ கலர்ஸ் உங்களுக்கு தெரியுதா? மெரூன் கலர், இதுதான் கூழ் சுங்குடி. ஒரு சிஸ்டர் சொன்னாங்க பார்க்க ரொம்ப இதாக இருக்கு அப்படி. இதுதான் கூழ் சுங்குடி. மதுரையிலேயே நீங்கள் பெரிய ஷோரூமே இல்லை வந்து இந்த பிராமின்ஸ் கடைங்கெல்லாம் பெரிய பெரிய கடைலாம் இருக்குன்னு வச்சுங்களேன், அங்கே போய் மதுரை கூழ் சுங்குடி, கூழ் சுங்குடி இல்லை கூழ்னு சொல்லுவோம்ல, கூழ் சுங்குடின்னு கேட்டாவே இது ரொம்ப ஃபேமஸான சாரி, ரொம்ப ரொம்ப ஃபேமஸான சாரி. இது வந்து ஆல்ரெடி வித்தவுட்டே வந்து நம்ம 650 680க்கும் எடுத்துகிட்டு வந்தோம்னு நினைக்கிறேன், 650 ரூபான்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த வாட்டி வித்து ப்ளவுஸ், ஆனால் ரொம்ப ஸ்டாக் கம்மி தான், ரொம்ப ஸ்டாக் கம்மி. இது உங்களுக்கு ஷோ பண்ண ஈஸியாக இருக்கும்னு தான் நான் சரி ஓகே இப்படியே பண்ணுவோம். ஆனால் வித்து ப்ளவுஸோட வருது, வித்து ப்ளவுஸோட வருது. அந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குங்க. கூழ் சுங்குடினா மதுரையில ரொம்ப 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 ஃபேமஸான ஒரு சாரி கூழ் சுங்குடிங்கிறது. வீட்டில் இப்போ வயசான அம்மா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம யாருக்கோ நம்ம எங்க பாட்டிமா ரொம்ப ரொம்ப வயசா, இந்த சாரீலாம் அவங்க கிட்ட வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. அதாவது இந்த சாரியை கொண்டு போய் அவங்க கையில கொடுத்தோடனே ஹாப்பி ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பர் மெட்டீரியல் இந்த கூழ் சுங்குடி, அவ்வளோ சாஃப்டா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப துணியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசாலாம் இருக்காது. இங்க பாருங்க, கை வச்சிருக்க தெரியல பார்த்தீங்களா? சூப்பரான கலெக்ஷன். இந்த வெயிலுக்கு சப்போஸ் எங்கேயாவது வெளியில போவோம் இல்லையா, டூர் போவோம், எங்கேயாவது வெளியில போவோம், இந்த மாதிரி ஒரு ரெண்டு சாரி. என்னத்துக்கு இது சொல்றேன்னா, ஒரு எப்படி சொல்ற, ஒரு வாட்டர் ஃபால் ஏதாவது போறோம்னா கூட நம்ம குளிக்கிறோம்னா சில சாரீஸ்ல அப்படியே தெரியும் இல்லையா, அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இந்த சாரீஸ்ல வராது. இது வந்து ஒரு கஸ்டமர் என்கிட்ட கேட்டதால இதை சொல்றேன். ஸோ தண்ணி பட்டு நம்ம கட்டியிருக்கிறப்ப ரொம்ப சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக இருந்தால் ஒரு அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வர்றது சூப்பரான கலெக்ஷன். ஆனால் ரொம்ப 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 நான் ஒவ்வொரு வாட்டியும் கலெக்ஷன் ஒன்றுமே இல்லை. எனக்கு ஆரி ஒர்க் வந்து 180யா 270யா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 2 பீஸ் மட்டும்தான் மீந்தது. அதுவே லிமிடெட் ஸ்டாக் சொல்லுவோம். ஆனால் இது ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் வித் ப்ளவுஸோடு வரும். 100% பியூர் காட்டன். கூழ் சுங்குடி மட்டும் ஒரு அழகா ஒரு சூப்பரான ஒரு பாரம்பரிய கலெக்ஷன் கூட சொல்லலாம். நான் உங்களுக்கு ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. வெயிட் பண்ணுங்க, நான் ஓப்பன் பண்றேன், அப்படியே பாருங்க. ஆல்ரெடி நம்ம வித்தவுட்ல போட்ட சாரீ எத்தனை பேர் வாங்குனீங்க அதை போடுங்க, லைவ்ல சாட்டிங் போடுங்க. இந்த சாரீ இது பல்லு பார்த்தோன்னே நிறைய கஸ்டமருக்கு தெரிஞ்சிடும் எத்தனை பேர் வாங்குனீங்க. இதுதான் பல்லு, இதுதான் உங்களுக்கு பல்லு, ஓகேவா? இதுதான் உங்களுக்கு பல்லு, இதுதான் உங்களுக்கு பிளவுஸ். இங்க பாருங்க, மெரூன் கலர் பிளவுஸ், அதுக்கு இந்த கலர் பார்டர் வந்துடும். இது வந்து மோஸ்ட்லி வந்து பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி இந்த சாரீக்குன்னு வேர் பண்றவங்க வேர் பண்ணலாம். ஆனால் சில வயசானவங்க ரொம்ப பாடியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் ப்ளவுஸை கட் பண்ணாமல் நீங்கள் வேர் பண்ணிக்கிறதுக்கு, ஏன்னா போன வாட்டி நான் கூழ்ச்சங்குடி எடுத்துகிட்டு வந்தா 5.5 மீட்டர் அது. ஆனால் எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிட்டு. இந்த சாரீ யாருக்கு ஞாபகம் இருக்குனுங்கிறதுக்காக தான் கேட்குறேன். ஆல்ரெடி வித்தவுட்டு 650 ரூபாய்க்கு போட்டால் எத்தனை பேர் அந்த சாரீ வாங்குனீங்க? அதை மட்டும் முதல்ல நீங்கள் சேட்டிங்கில் சொல்லுங்கள். எத்தனை பேர் கூழ் சுங்குடி சாரீ கலெக்ஷன் வாங்குனீங்க? சூப்பரான கலெக்ஷன் வித் பிளவுஸோடய வருது. ஆனா ரொம்ப ரொம்ப ஸ்டாக் கம்மி. இந்த சாரியை பார்க்கிறப்பயே தெரியும் எவ்வளவு சூப்பரான பேட்டர்ன். இங்க பாருங்க, ரொம்ப ரொம்ப லைட் வெயிட். லைட் வெயிட் பத்தி சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் குவாலிட்டி. ப்ராமின்ஸ்க்குலாம் கொஞ்சம் மீட்டர் கூட வேணும் அப்படிங்கிறவங்க கூட எடுத்துக்கலாம். வித் பிளவுஸோட வருது. சூப்பரான கூழ் சுங்குடி. இது வந்து மதுரையில ரொம்ப ஃபேமஸான கூழ் சுங்குடி சாரீஸ். போன வாட்டி போட்ட சாரீஸ் எத்தனை பேர் வாங்குனீங்கன்னு இன்ஃபார்ம் பண்ணுங்க. இப்போ நான் ஷோ பண்ற சாரீ சாரீ நம்பர் 1மா. ரேட் கண்டிப்பா சொல்றேன் மேம், ரேட் கண்டிப்பா சொல்றேன். எதுக்கு நான் அதை கேட்குறேன்னா, ஏன்னா ஆல்ரெடி இந்த சாரீஸ் வாங்கினவங்களுக்கு தெரியும் ப்ரைஸு, அதுக்காக தான் கேட்குறேன். வித்தவுட்டே வந்து 650 ரூபா போட்டோம். வித்தவுட்டே 650 ரூபா போட்டோம். எத்தனை பேர் இதை வாங்குனீங்க, எத்தனை பேருக்கு கிடைக்கல, எல்லாருமே தெரியும். கூழ் சுங்குடின்னா ஆல்ரெடி நம்ம ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடி போட்டோம்னு நினைக்கிறேன். ஞாபகம் இருக்கா? எத்தனை பேர் வாங்குனீங்க? வாங்கின கஸ்டமர் யாருமே இல்லையா?
சூப்பரா இருக்கும் சிஸ்டர். ரொம்ப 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 அருமையான பேட்டர்ன், வித் பிளவுஸோட வருது. ஆனா நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், ஸ்கிரீன்ஷாட் புக்கிங். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, போட்டோஸ் எங்ககிட்ட இருக்கு, நாங்க சென்ட் பண்றோம், சென்ட் பண்ண மாட்டோம்னு சொல்ல. ஆனால் சென்ட் பண்றதுக்கு உள்ள யார் யார் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான். ஏன்னா நான் ஷோ பண்றேன் பார்த்தீங்களா, இந்த பீஸ் மட்டும்தான் இருக்கு. எப்பவுமே இங்க ஷோ பண்றது ஒரு செட் இருக்கும், இங்க அது அதுல எத்தனை எத்தனை பீஸை பிரிச்சு வச்சிருப்போம். அந்த மாதிரி பீசஸே இல்லை. இப்போ ஷோ பண்ற சாரீஸ் மட்டும்தான் இருக்கு. அதனால ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் கண்டிப்பா இந்த ஒரு கலர் பிடிச்சிட்டுனா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. ஆனா ஒன்று, தயவு செஞ்சு இந்த சாரிக்கு பதிலாக இதை மாத்தி கொடுங்கன்னு யாரும் கேட்காதீங்க. ரொம்ப ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக், சீரியஸா ரொம்ப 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 லிமிட்டட் ஸ்டாக். சாரி நம்பர் 1 பிரைஸ் சொல்லிடலாமா? வித் பிளவுஸோட வருது. சாரி நம்பர் 1மா. ஒவ்வொரு கலெக்ஷனும் அவ்வளோ அடிதூளா இருக்கும். ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் தான். சாரி நம்பர் 2. வீட்ல அம்மா வயசானவங்க யார் இருந்தாலும் வாங்கி கொடுத்துருங்க. சூப்பரான கலெக்ஷன். இதே பேட்டர்ன் தான். இப்போ இந்த பார்டர் என்ன கலர் வருதோ இதுதான் பல்லுக்கு வரும். ஓகேவா? பிளவுஸ் வந்து பாடி என்ன கலரோ அதுதான் பிளவுஸுக்கு வரும். ஆல்ரெடி ஒரு சாரி காட்டியிருக்கேன் இல்லையா, அந்த பேட்டர்ன் தான் வரும். சாரி நம்பர் 2மா. இங்க பாருங்க, இதுதான் உங்களுக்கு பல்லு. ஓகேவா? இதுதான் பல்லு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதுதான் பிளவுஸ். பிளைன் டைப் வருது பாத்தீங்களா, அது இருக்கு. இங்க பாருங்க, இங்க பார்டர் இருக்கும். இதுதான் பிளவுஸ். சாரி நம்பர் 2மா. இப்ப நான் ஷோ பண்றது சாரி நம்பர் 2. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 680, 680 ரூபாய். சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் தமிழ்நாடு டு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங். ஒன்று, இதை நீங்க போய் இப்போ எவ்வளோ பெரிய ஷாப்ல எடுத்தாலும் 950க்கு குறைஞ்சு நீங்க வாங்கவே முடியாது. சீரியஸ்லி சொல்றேன், ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. கூழ் சுங்குடி மதுரையில ரொம்ப ஃபேமஸ். இப்போ மதுரைக்கு யாராவது போனாங்கன்னா சுங்குடி சாரீஸ் வாங்குறோம் அப்படிங்கிறோம். சுங்குடினா நார்மல் அந்த ஜரி வச்சு சுங்குடின்னு நினச்சிக்காதீங்க. இதுதான் பாரம்பரியமான கூழ் சுங்குடின்னு சொல்றது. சூப்பரான அல்டிமேட் கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 680, 680 ரூபாய்க்கு தரோம். Free shipping, fast booking. Number 2, number தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் 2மா. நம்பர் 3, நம்பர் 3. அதே மாதிரி நான் இப்பதான் சிஸ்டர் உங்க சேனலை நான் பார்க்குறேன் அப்படிங்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்பதான் நம்ம எந்த வீடியோஸ் போட்டாலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும், பார்த்து பர்ச்சேஸ் பண்ண ஈஸியா இருக்கும். ஓகேவா? அப்படியே கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுறேன். புக்கிங் நம்பர் எடுத்துக்கோங்க. Booking number இதுதான் புக்கிங் நம்பர். தெரியுதா? நம்பர் தெரியுதா? தெரியலையா? வெயிட் பண்ணுங்க. இதுதான் புக்கிங் நம்பர் 7868975682. இதுதான் புக்கிங் நம்பர். இந்த நம்பருக்கு WhatsApp கால் பண்ணி உங்க ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 3மா. சாரி நம்பர் 3 ரொம்ப அழகான பேட்டர்ன். அந்த அளவுக்கு சாஃப்ட்டு. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் சீரியஸா உங்களுக்கு டக்குன்னு கிடைக்காது. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. லிமிட்டடான ஸ்டாக் தான். இங்க பாருங்க, இதுதான் உங்களுக்கு பல்லு. இதுதான் பல்லு. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் பிளவுஸ். இதுதான் பிளவுஸ். நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்கம்மா. இதுதான் பிளவுஸ். ஓகேவா? சாரி நம்பர் 3மா. சாரி நம்பர் 3 எல்லாமே வித் பிளவுஸ். சாரி நம்பர் 3 அவ்வளோ சாஃப்ட். சாரியோட சாஃப்ட்டை பத்தி சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கும். சாரி நம்பர் 3. ஸோ இது வரைக்கும் சாரீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதுக்கு அடுத்து ஓப்பன் பண்ண மாட்டோமா? எல்லாரும் பார்த்துக்குங்க. கீழே என்ன பார்டர் வருதோ அதை மேட்ச் பண்ணி தான் பல்லு வரும். பிளவுஸ் வந்து மேலே என்ன பாடி கலரோ அதுதான் பிளவுஸ் வரும். ஓகேவா? கலெக்ஷன் அப்படி டக்கு டக்குன்னு பார்த்துருவோம். சாரி நம்பர் 3மா. சாரி நம்பர் 4. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்கம்மா. சாரி நம்பர் 4 ரொம்ப அழகான பேட்டர்ன் வித் பிளவுஸோட வருது. கூழ் சுங்குடி சாரீஸ். சாரி நம்பர் 4. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுக்குறோம் 680 ரூபாய். சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் தமிழ்நாடு டு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ரொம்ப அழகான பேட்டர்ன், மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 5மா. சாரி நம்பர் 5 எல்லாமே வித் பிளவுஸ். சாரி நம்பர் 5 நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. மதுரை பாரம்பரியமான கூழ் சுங்குடி சாரி கலெக்ஷன். ஓகே, பிரைஸ் பார்த்தீங்கன்னா 680, 680 ரூபாய். சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் தமிழ்நாடு டு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரும். சாரி நம்பர் 5மா. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 5 சூப்பரான கலெக்ஷன். நெக்ஸ்ட் டைம் இந்த சாரி வருமானு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பர் கலெக்ஷன். வீட்டில் அம்மா பாட்டிமா யார் இருந்தாலும் நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம், நீங்களே வேர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி ரொம்ப ரொம்ப பெஸ்ட். 5மா. சாரி நம்பர் 6. சாரி நம்பர் 6மா. சாரி நம்பர் 6. நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்குங்க. சாரி நம்பர் 6. சாரி நம்பர் 6 ஃபாஸ்டா புக் பண்ணிக்கிங்கம்மா. 680 ரூபாய். 680 ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் 6மா.
புக்கிங் நம்பர் பார்த்துக்குங்க. இதுதான் நம்ம புக்கிங் நம்பர். இதுக்கு WhatsApp கால் பண்ணி உங்க ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. நார்மல் கால் தயவு செஞ்சு யாரும் பண்ணிடாதீங்க. அடுத்த கலெக்ஷன் சாரி நம்பர் 7. ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. இந்த பேட்டர்ன் நம்ம பார்த்துருவோம், ஏன்னா இந்த டிசைன்ஸ் நம்ம பார்க்கல இல்லையா? ரொம்ப அழகான பேட்டர்ன். ஒரு ஹோல்சேல் ஷாப்புக்கே போனீங்கன்னா 950க்கு நீங்க குறைஞ்சி இந்த சாரி வாங்க முடியாது. கூல்சிங் டே பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான பேட்டர்ன். நீங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு இதுல வேலைப்பாடுகள் இருக்கும். அதுதான் இந்த சாரீஸோட பிளஸ்ஸே. மெட்டீரியலும் சரி. இங்க பாருங்க, இதுதான் பிளவுஸ். பிளவுஸ் ஹேண்டுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைட் பாருங்க, இதோ இந்த மாதிரி ஹேண்டுக்கு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான பேட்டர்ன். ஆனா நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இதுல ஸ்டாக் பீஸே இல்லை. ஒண்ணு, நீங்க இப்படி பாக்குற சாரீஸ் மட்டும்தான், நான் ஷோ பண்ற சாரீஸ் மட்டும்தான் இருக்கு. அதனால டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 7மா. சாரி நம்பர் 7. சாரி நம்பர் 7. மதுரை பாரம்பரியமான கூழ் சுங்குடி காட்டன் சாரீஸ். சாரி நம்பர் 7. அந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கும். With blouse, with blouse, with blouse saree. Saree number 8. அந்த அளவுக்கு சாஃப்ட், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரி நம்பர் 8 with blouse. எல்லா சாரியுமே வித் பிளவுஸ் தான். இன்னைக்கு ஓபன் பண்ணி காட்டுற எல்லா சாரியுமே வித் பிளவுஸ். ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்குங்க. Thank you sister. யார் அவங்க? சொல்ல சாமி. Thank you. With blouse sister, எல்லாமே வித் பிளவுஸ். ஓகேவா? டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் மட்டும் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 9மா. அருமையான கலர் பேட்டர்ன். சாரி நம்பர் 9, மதுரை கூழ் சுங்குடி காட்டன். அதாவது உங்கள்ட்ட எல்லா கலெக்ஷனுமே இருக்கும் இல்லையா? எல்லா சாரியும் நான் வச்சிருக்கேன், எல்லா பேட்டர்ன் சாரியும் வச்சிருக்கேன் அப்படிங்கிறப்ப இந்த சாரி ஒரு சாரி வாங்கி நீங்க வேர் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அந்த அளவுக்கு பெஸ்ட் குவாலிட்டி, சீரியஸா அந்த அளவுக்கு பெஸ்ட் குவாலிட்டியா இருக்கும். அதனால டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? சாரி நம்பர் 10மா. ரொம்ப அழகான கலர் பேட்டர்ன். சாரி நம்பர் 10, கூழ் சுங்குடி காட்டன் சாரி. சாரி நம்பர் 10.
நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க சிஸ்டர். எல்லாமே வித் பிளவுஸ். சாரி நம்பர் 11மா. சாரி நம்பர் 11. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 11மா. நான் இப்போ காட்டுற சாரீஸ் மட்டும்தான் சிஸ்டருக்கு, வேற ஸ்டாக்லாம் எதுவும் இல்லை. Saree number 11. Saree number 12. Saree number 12. Saree number 12. Saree number 13. ரொம்ப வேகமா நான் காட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்க, கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிறேன். ஓகேவா? சாரி நம்பர் 13மா. சாரி நம்பர் 13. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் 11, 13 ஒரே டிசைனுங்க. சப்போஸ் இது இல்லைன்னா நான் என்ன பண்றேன், போட்டோ சென்ட் பண்றேன். ஒரு நீங்க கேட்ட டிசைன்ஸ் வந்து வேற ஏதாவது ஒரு நம்பர்ல கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால செக் பண்ணி பாத்துக்கோங்க. Saree number 14. Saree number 14. Saree number 14மா. Screenshot booking எடுத்துக்கோங்க. மதுரையோட ரொம்ப ஃபேமஸான கூழ் சுங்குடி காட்டன் சாரீஸ். இந்த வெயில அடிச்சு தூள் கலப்பெல்லாம் இந்த சாரீ இருந்தா வெயிலே இருக்கிறது தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டி, ஹெவி குவாலிட்டி. வெறும் 680க்கு தரோம், அதுவும் வித் பிளவுஸ் சாரி. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 15மா. சாரி நம்பர் 15. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்கம்மா. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு WhatsApp கால் பண்ணுங்க. தயவு செஞ்சு யாரும் நார்மல் கால் பண்ணாதீங்க, ஓகேவா? மேம் நான் 9 வாட்ஸ் 10 வாட்ஸ் சாரீஸ் இருக்கு. நீங்கள் அப்படியே லைவ்லேயே இருங்க, நான் உங்களுக்கு ஷோ பண்றேன். அது உங்களுக்கு அது என்ன ப்ரைஸ்ன்னு மட்டும் நீங்க இன்ஃபார்ம் பண்ணுங்க. நான் கண்டிப்பா ஒரு நாள் ஸ்டாக் எடுத்துட்டு வரேன். சாரி நம்பர் 19மா. சாரி நம்பர் 19. ஐயோ நம்பர் தப்பி தப்பி சொல்றேன், சாரிங்க. Saree number 16. Saree number 16. Saree number 17மா. Saree number 17. Screenshot booking எடுத்துக்கோங்கம்மா. Sorry number 18மா. Sorry number 18. நல்ல ஒரு டார்க் கிரீன் கலர் அது. சாரி நம்பர் 19மா. சாரி நம்பர் 19. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் 19. அடுத்த கலர் சூப்பரான கலர், எல்லாமே அல்டிமேட்டா இருக்கு. சாரி நம்பர் 20மா. சாரி நம்பர் 20. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Saree number 20.
Saree number 21. Saree number 21. ஃபுல்லா ஷோ ஆகுதா? சாரி நம்பர் 21மா. பாந்தினி காட்டன் இருக்கேம்மா, ஆல்ரெடி போட்டிருக்கோமே. பாந்தினி சாரீஸ் ஸ்டாக் இருக்குமா? நான் வேணா நீங்க நாளைக்கு மெசேஜ் பண்ணுங்க, பசங்க காட்டுவாங்க. சாரி நம்பர் 22மா. Saree number 22. Saree number 23மா. Saree number 23, cool Sungudi cotton sarees. Okay, 100% pure cotton. மதுரையில் ரொம்ப ஃபேமஸான கூழ் சுங்குடி சாரீஸ் வித் பிளவுஸோட கொண்டு வரோம். வித் பிளவுஸோட கொண்டு வரோம். வெறும் 680 ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்கு புக் பண்ணிக்கிங்க. வீட்டில் அம்மாவுக்கு வயசானவங்களுக்குலாம் நீங்கள் கிஃப்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க இந்த சாரியை பார்த்தோன்னே. சாரி நம்பர் 24மா. Saree number 24. Saree number 24. Number தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 25மா. சாரி நம்பர் 25. ஓகேவா? Saree number 25. Saree number 26மா. Saree number 26. Number தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 26மா. Saree number 27. Saree number 27. அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான காட்டன் மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்பவும் சொல்றேன், வீட்டில் வயசானவங்க யார் இருந்தாலும் கிஃப்ட் பண்ணலாம். அவ்வளோ அருமையான காட்டன் சாரி. சாரி நம்பர் 28மா. Saree number 28. Saree number 29. Saree number 29. Number தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அருமையான பேட்டர்னுங்க இதெல்லாம். சாரி நம்பர் 30மா. Saree number 30. ஃபாஸ்டா புக் பண்ணிக்கிங்க, எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். சாரி நம்பர் 31மா. Saree number 31. எல்லாமே வித் பிளவுஸ் சாரி. வெறும் 680, 680 ரூபாய். மதுரையோட பாரம்பரியமான கூழ் சுங்குடி சாரி கலெக்ஷன். சாரி நம்பர் 32மா. Saree number 33. Saree number 34.
சாரி நம்பர் 35மா. 35. Sorry number 36. Sorry number 37மா. 37. Sorry number 38. Sorry number 38மா. Number தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. Sorry number 39. Sorry number 39. Sorry number 40மா. Sorry number 40. Sorry number 41மா. Sorry number 41. ஃபாஸ்டா போறேனா? ஏன்னா நான் வேற இங்க இருக்கேன் வீடியோ கிட்ட, அதனால சேட்டிங்கை படிக்க முடியல. How much? 680 ரூபாமா. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக போனால் இன்ஃபார்ம் பண்ணுங்க, ஓகேவா? நான் அப்பப்போ வந்து பார்த்துட்டு தான் போவேன் சேட்டிங்க. அப்படி ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருந்தால் இன்ஃபார்ம் பண்ணுங்க. 42. 43மா. 44. ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. கூல் சுங்குடி காட்டன் சாரீஸ் 100% பியூர் காட்டன்மா. 45. 46மா. சூப்பர் பேட்டர்னுங்க இதெல்லாம். இதெல்லாம் என் ஆஃபீஸ் போறவங்க கூட வாங்கி வேர் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன். சாரி நம்பர் 47. சாரி நம்பர் 48மா. எல்லாமே வித் பிளவுஸ் தாம்மா. Sorry number 49. Screenshot booking பண்ணிக்கிங்க சிஸ்டர். பெங்களூருக்கு 65 சிஸ்டர் ஷிப்பிங்க. சாரி நம்பர் 50மா. சாரி நம்பர் 50. மொத்தமே 52 சாரீஸ் தான். மொத்தமுமே 52 சாரீஸ் தான். ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் போக இப்போ என்னென்ன அவைலபிள் இருக்கோ அதை மட்டும்தான் நாங்கள் வந்து குரூப்பில் ஃபோட்டோ சென்ட் பண்ணுவோம். ஸோ யார் யாரும் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா டக்கு டக்குன்னு பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப லிமிடெட் ஸ்டாக். மதுரை கூழ் சுங்குடி சாரீஸ் கலெக்ஷன் வித் பிளவுஸோட தரோம். வெறும் 680 ரூபா ஹோல்சேல் பிரைஸ். உங்களுக்கு இந்த பிரைஸ் ஹோல்சேல்னு சொல்கிறேன்ல, நீங்கள் மதுரையில் எவ்வளோ ஃபேமஸ் ஆன எனக்கு இந்த கடைலாம் தெரியும் சிஸ்டர்னா கால் பண்ணி கூட கேட்டுங்க. மதுரை சுங்குடி கூல் சாரி வித்தவுட்டே வந்து 850 வரைக்கும் சேல் ஆகுது. வித் பிளவுஸ் அப்போ என்ன ரேட்டுக்கு ஆகும்னு பார்த்துக்குங்க.
லாஸ்ட் கலெக்ஷன் 52. எந்த நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்கம்மா. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க, லைவ் முடிய போகுது. ஓகேவா? 680 தான் ma'am, free shipping with blouse. ஓகேவா? Thank you, தேங்க்யூம்மா.